Govinda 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 Govinda. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் இவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழா விழாக்களாக பண்ணியிருப்போம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா theemithi thiruvizha விழாக் பண்ண போகிறோங்க. இந்த கோவில் திருவிழா எங்கே நடக்குது பார்த்தீங்கன்னா Vellore மாவட்டம் அணைக்கட்டு குடிசை கிராமத்தில் தாங்க ஸ்ரீ நீதி மாரியம்மன் தீமிதி திருவிழாங்க. இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா கொக்குலி ஆட்டம், பறக்கும் காவடின்னு இந்த திருவிழாவே களை கட்ட போகுதுங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பறக்கும் காவடி வந்துட்டு இருக்குங்க பாருங்க. கோயிலுக்கிட்ட வந்துட்டு இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா பறக்கும் காவடி போயிருக்கு, பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க, கொக்கிலி கட்ட ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, ரெண்டாவது பறக்கும் காவடி பாருங்க. பின்னாடி ஒன்று பார்த்துருப்போம். இங்க ஒரு பறக்கும் காவடிங்க. இங்க கொக்கிலி கட்ட ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே வராங்க, போலாம் வாங்க அப்படியே.
இந்த கோயிலுக்குள்ள வந்திருக்குங்க பாருங்க. கட்டையிலே வச்சிருக்காங்க பாருங்க. கொடிக்கம்பம் பாருங்க, கோபுரம் அழகு, நவகிரகங்கள் அற்புதம். வாங்க அப்படியே கோயிலுக்குள்ள போலாம். கோயில் இங்க உள்ளதாங்க இருக்கு. கருவறை இங்க தாங்க. amman தரிசனம் பண்ணிக்கோங்க. அற்புதமா அழகா இருக்காங்க amman பாருங்க. அற்புதங்க. பாருங்க கலசெல்லாம் வச்சிருக்காங்க. இப்பதான் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு போல இருக்குது ரீசெண்டா. இல்ல இப்போ இந்த கோயிலுடைய விழானால பண்ணிருக்காங்களான்னு தெரியல.
வேப்ப மரம் amman. இங்கே உள்ளதாங்க கருவறை, பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு காட்டியிருப்பேன். இதான் கோவில், அற்புதமாக இருக்கு. முருகருங்க இங்கே. துர்கை அம்மனாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக பேர் தான் தெரியல. கோயிலுக்குள்ளே தாங்க இருக்கும். amman தரிசனம் பார்த்துருப்பீங்க, அற்புதமாக இருந்துங்க. வெளியே பார்த்தீங்கன்னா பறக்கும் காவடி, அதுக்கப்புறம் தீமிதி திருவிழாலாம் நடக்க போகுது. அது எல்லாமே போயிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. சரி வாங்க அப்படியே வெளியே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா theemithi thiruvizha எங்கே இருக்கும் பாருங்க. பாருங்க, நிற்கவே முடியல, பக்கத்தில் இருக்கும், அதான் நெருப்புக்கு பக்கத்தில் இருக்கும். பாருங்க, மக்கள் எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா theemithi thiruvizha வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. எல்லாம் தயார் நிலையில இருக்கு. பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். பக்கத்துலேயே இருக்குங்க. செம்மையா கொதிக்குது, ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக எரியுதுங்க. பாருங்க, theemithi thiruvizha எல்லாம் நின்றுட்டு இருக்காங்கங்க. பயங்கரமா கொதிக்குதுங்க பக்கத்துல இருக்கிறதுக்கு. ஃபோனே வெடிச்சிடும் போல இருக்குது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா. பாருங்க, எங்க ஏறி இருக்காங்க எல்லாரும் பாருங்க, பொதுமக்கள் பாருங்க. அந்த வீட்டு மேல அங்கெல்லாம் பாருங்க, இங்க பாருங்க. ஸோ இந்த theemithi thiruvizha பார்த்தீங்கன்னா காப்பு கட்டிட்டு அவங்க மட்டும் தாங்க இறங்குவாங்களாம். ஸோ அதாவது வேண்டுதல் வச்சிருப்பாங்களாம் அவங்க. ஸோ அவங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த தீமிதியில வந்து இறங்கி amman கிட்ட வந்து அந்த ஒரு இது பண்றாங்க. இந்த பக்கம் கொக்கிலி அற்புதம் வராங்க நினைக்கிறேங்க. theemithi thiruvizha ஸ்டார்ட் ஆக போகுதுங்க.
ஓகே ஓகே. theemithi thiruvizha start ஆக போகுது. கீழே உட்காந்துட்டோம் நம்ம. ஸோ எல்லாம் நின்று நிற்கும் போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இவங்கெல்லாம் மறையுது போல இருக்கு. அதனால வந்து நம்ம கீழே உட்காந்துட்டோங்க. இங்க பாருங்க, சாமி வந்துட்டு இருக்கு. அவருக்கு ஃபோன் என்ன ஆக போகுது தெரியல, அவ்வளோ கொதிக்குது வேற. நல்லபடியா theemithi thiruvizha வந்து நடக்கணுங்க. சாமி வந்துடுச்சுங்க அவருக்கு. ஸோ பாருங்க, அங்க தெய்வம் வந்துடுச்சுங்க. கரகம் வந்துடுச்சுங்க. அற்புதம், கரகம் வந்துடுச்சு. கரகம் சாமி அவங்களால சுத்தமா கட்டுப்படுத்த முடியல, வந்துச்சு சாமி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கோவிந்தா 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 கோவிந்தா. அடடா, உள்ள போய் தெரியாம மாட்டிடுங்க. கீழே போய் உக்காந்துட்டு வர நெருப்பு பக்கத்துல பாருங்க எப்படி இருக்கேன்னு நான் பார்த்துருப்பீங்க வீடியோ. சுத்தமா முடியலங்க, நெருப்பு பக்கத்துல போய் உக்காந்துட்டோம். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். பயங்கரமா கொதிக்குது ஃபோனு. ஷப்பா, இன்னும் theemithi thiruvizha வந்துட்டே இருக்காங்க. தீ மிச்சிட்டு வந்துட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் பாருங்க.
தீ மிச்சிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறாங்க சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பறக்கம் காவடி கொக்குலி ஆட்டெலாம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருந்ததுங்க. நாங்கள் போனதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக போயிட்டோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக எடுக்க முடியல. இதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா theemithi thiruvizha பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நெருப்புக்கு பக்கத்தில் போய் உக்காந்துட்டேங்க. சுத்தமாக முடியல. அப்படியே அண்ணல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொதிக்குது. ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிச்சுச்சுங்க. ஸோ அதனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.